அப்படியே உட்கார் உட்கார் குட்டா உட்கார். ஆ போ, வண்டியில் ஏறணும் போல. இருங்க.
எடுங்க ஆண்டி.
அது டாவா டியா?
ஏதோ ஒரு
என்கிட்ட வராத, என்கிட்ட வராத.
தள்ளுறாடா தள்ளுறா தள்ளுறாடே குட்டி தள்ளுறா இங்க தள்ளுறா.
ஏறு ஏறு ஏறு, ஜம்ப் பண்ணு. இப்போ சரி பிரதீபா போகிறேன். வால் முளைக்கல. ஆ அப்படிதான், நீ ஏறு. ஆ ஏறு ஏறு ஏறு, நீ ஏறு. பயமுடுத்திட்டு அந்த பிள்ளை. ஆ அங்கேருந்து ஓடியாந்து ஏறு குட்டா. ஓடியா ஓடியா ஓடியா. அவரோட போஸ் போஸ் கொடுக்குறாரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. அவரே இப்படி போஸ் கொடுக்குறாரு. வரக்கூடாது, உட்கார் உட்கார் உட்காரு, நீ நீ உட்காரு குட்டை. அண்ணன் நடை அழகி என் சின்ன கிளி அழகு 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 வந்து உட்காந்துட்டேன் என் பக்கத்தில். ம் என்னாச்சு? ஏன் அப்படி சோகமாக இருக்கு? என்னாச்சு பாப்பாக்கு? ம் ஏன் சோகமாக இருக்கு? என்ன சோகம்? ம் யாரும் அடித்தாங்களா? திட்டினாங்களா? ம் உங்களை திட்டினாங்களா? அடித்தாங்களா? அக்கா வந்து விளையாட கூட்டிகிட்டு போகலன்னு கோவமா? ஆ அவளுகளால் ஏற முடிச்சிச்சு, உன்னால் ஜம்ப் பண்ண முடியலன்னு தானே? ஆ அது ட்ரை பண்ணுச்சு. ஆனால் ஒரு தடவை.
எடுங்க.
ஆ மூணு நாய் ஒரே கலர், மூணு நாய் ஒரே கலர். மூக்கு மொழியும் கருப்பு, மற்றதெல்லாம் ச அழுக்கு கலர். ஆ ஆமாம். ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆ ஆ அது சிரிக்க சொல்லு அதையும். சிரிடி சிரிடி. ஆ ஆ பல்ல கட்டுது பார்த்தியா? சரி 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 சரி.
நான் கொத்தி
கொஞ்சுறாங்க.
இங்க வா,
இங்கே வா. ஆ ஆ ஆ சொல்லு.
இங்க வா, இங்க வா.
ஆ ஆ ஆ அது சரி, அங்கே முடிச்சுருவாங்களாம்.
ஆ, அவங்க சேரு.
ஆ பாரு, அங்கே இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு.
இங்கே பாரு, போட்டோ எடுப்போமா?
ம் ஆ ஹாய்.
சிரி சிரி, ஸ்மைல்.
ம் அது ஆ அது ஏன் அது செத்து ஆள் யாராச்சும் உட்காந்தா போச்சு.
சரிக்கு சமமாக உட்காந்து பேசணும் அது. ஆனால் அது போட்டி போடுதே வெள்ளை. இவன் என்கிட்ட வந்து விளையாண்டா அந்த வெள்ளை போட்டி போடுதே.
ஆ அது அம்மா இல்லை.
அம்மாவா?
ம் அது இது கொஞ்சம் ஆயிட்டு பாக்கி அந்த ரெண்டு பொப்பரோட போயிருச்சு கிடா குட்டி.
ஆனால் அது ஹைட்டாக இருக்குது. ஆ ஆ ஆ
ம் இந்த அது
உனக்கு என்ன?
எனக்கு குள்ளம் வேணும்.
ஐயா நீ அவன் வந்து விளாடுற எல்லாம் அப்புறம் அவன் விளாடுறாளா? அதுதான்.
அவங்களும் ஏறுறாங்க.
ம்
அம்மா அம்மா நானும் உட்காந்துக்கிறேம்மா கொஞ்ச நேரம் அப்படிங்கிறான். ஏற்றி விடணும் போல. நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு.
அது ஏறிக்குவா.
ஆ ஏறி உட்காந்துக்குமா?
ம் அது எப்போ இதாக இருக்கு பத்தியலா?
ஏற மேல.
அது முந்தி முடங்கி வந்துடுவா.
இந்தா ஏறிடுச்சு. முயற்சி தானே. நீங்கள் இருங்க இருங்க, அது ஏறிடுச்சு. ஆ ஆ ஆ
ஆ வாடா. ஏய்
அம்மா அம்மாவை இறக்கி விட்டுட்டு நீ ஏறி உட்காந்துட்ட.
ஏய்,
நீ போ உன் சேருக்கு போ, நீ போ உன் சேருக்கு போ. ஏய் இறக்காதடி, பாவம் தானே அது.
வாடா. உட்காரு உட்காரு.
நீ தடவி விட்டுருவாங்க. நீ ஏறு ஏறு, இங்கே வா, ஏறி உட்காரு, ஏறு ஏறு.
தடவை கொடுக்குது பாரு அதுவும்.
அம்மா அம்மா நானும் உட்கார்றேம்மா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
எங்க சின்னது எங்க சின்னதாக பெருசா இது ஒரு பொண்ணு தானா?
ஒரு பொண்ணு தான்.
சோப்பு கஞ்சி ஊத்துறாளா?
ஆ இனிமேல் தான் ஊற்றுவா.
இனிமே தானா?
ரெண்டு கொட்டி போய் உட்காரணும்.
அம்மா கூட ஜாலியாக உட்காரணும் போல.
ம் இது எவ்வளோ
அதான் அது போஸ் கொடுக்குது பாருங்க, தலையை தூக்கி வச்சுட்டு
போஸ் கொடுக்க எல்லாம் கொடுக்க.
ஃபோட்டோ எடுக்கிறோம்மா. அதை தூக்கி வெள்ள என்ன படுத்துட்டேன்.
போயிட்டு அங்கே போய்
அங்கே வேற வேறு போஸ் போஸ். சரி சரி சரி. ஆ அப்படிதான் அப்படிதான். ஆ குடும்பத்தோட சேரில் உட்காந்துட்டீங்க. சிரி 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 சிரி. ஐயா ஐயா.
அது உட்காந்துட்டே இல்லை அது அங்கேருந்து மண் வரும். என்ன?